எந்த ஒரு ஏடிஎம்மையும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
ලංකපේ.
என் நெஞ்சில் குடியிருக்கும் என்னோட மலையக மக்களே, எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. இன்னைக்கு நாங்க நாட்டின் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களை ஆதரிச்சு nuwaeraliya மாநகரத்தில் இந்த மாபெரும் கூட்டத்தை கொண்டு வந்திருக்கோம். எங்களை பொறுத்த வரைக்கும் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் என்னைக்கும் சொன்னதை செஞ்சிருக்கு. ஆயிரம் ரூபாய் வாங்கி கொடுப்போம்னு சொன்னோம், ஆயிரம் ரூபாய் வாங்கி கொடுத்தோம். ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபாய் அடிப்படை சம்பளத்தை இன்னைக்கு வாங்கி கொடுத்திருக்கோம். என்னை பொறுத்த வரைக்கும் மக்கள் ஒரு விஷயத்துல தெளிவா இருங்க. இந்த ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளத்தை நாங்க சொன்னோம். ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபாய் அடிப்படை சம்பளத்தை நாங்க இன்னைக்கு வாங்கி கொடுத்திருக்கோம். நானூத்தி ஐம்பது ரூபாய் அடிப்படை சம்பளத்தை அதிகரிச்ச எங்களுக்கு முன்னூத்தி ஐம்பது ரூபாய் அதிகரிச்சு கொடுக்கறதுல எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. நாட்டின் தற்போதைய ஜனாதிபதி யார்? இருபத்தி ஓராம் தேதிக்கு பிற்பாடு நாட்டின் ஜனாதிபதி யார்? கேட்கல. மறைந்த தலைவர் ஆறுமுக தொண்டமான் ஐயா இருக்கும் போது என் கண்ணு முன்னால இறந்தார். ஆனா அவர் கடைசியா என்கிட்ட பேசின விஷயம், நான் மக்களுக்கு இந்த சம்பளத்தை எப்படியாச்சும் எடுத்து கொடுப்பேன். இன்னைக்கு பார்க்கறதுக்கு அவர் இல்லை, ஆனா நீங்க எல்லாரும் அவர் ரூபத்துல இங்க இருக்கீங்க. கௌரவ எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவருக்கு மேல இருக்கு மரியாதை இருக்கு, ஆனா தலைமத்துவம் அவர்கிட்ட கிடையாது. ஏன்னா இன்னைக்கு அவர் வந்து மலையக மக்களை பத்தி ஒரு விஷயம் கூட தெரியாம எதுக்கு எடுத்தாலும் நான் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்கிறேன், சிறு தோட்ட உரிமையாளராகிற ஐம்பது ரூபா கொடுக்க வக்கீல் இதுல என்ன ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா. இருபத்தி ஓராம் தேதி நீங்க வாக்களிக்க போகும்போது நீங்க எல்லாரும் மனசுல ஒரு விஷயம் வச்சுக்கோங்க. ரெண்டு வருஷத்துக்கு முன்னால நாட்டின் நிலைமை அகல பாதாளத்துல இருந்துச்சு. வாக்கு செலுத்த போகும்போது அந்த வாக்கு சீட்டை எடுங்க, அகல பாதாளத்துல பாருங்க. அதுல இருந்து மூணாவது இடம் தலைவர் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் நிற்பாரு. அங்க ஒரே ஒரு புல்லடி. அவர் வந்து ஜனாதிபதி ஆகிறது மலையக மக்கள்னால மட்டும் தான் வரலாறு படிக்கணும். ஜனாதிபதி அவர்கள் சிம்மாசனத்தில் உட்காரும் போது அதே திமிரோட அதே கெத்தோட இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் அவர் பக்கத்துல நிக்கணும்னு சொல்லி வேண்டும் ரணில் மீண்டும் ரணில்.